அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். gkastro அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, திருமணத்திற்கு பின்னால யாருக்கு யோகங்கள் நிறைய கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த திருமணத்துக்கு பின் கிடைக்கக்கூடிய யோகம் பொருளாதார ரீதியாகத்தான் பார்க்க போறோம். ஸோ ஒரு திருமணம் நடந்ததுக்கு பின்னால யாரோட வாழ்க்கையில எல்லாம் பெரிய லெவல் உயரத்துக்கு வர்றாங்க அப்படிங்கிறது முக்கியமாக கணிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒண்ணு, ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம். ரெண்டாவது குருன்னு சொல்லக்கூடிய கிரகம். யாருக்கெல்லாம் பிறந்த கால குரு தனக்கு அடுத்து போய் முதல்ல தொடக்கூடியது செவ்வாயாக இருந்தால், அஞ்சாம் அதிபதியாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை திருமணத்திற்கு பின்னால மிகச்சிறந்த உயரத்தை அடைகிறது. உதாரணமா ஒரு மீன லக்னம்னு வச்சுக்கிறோம். அவருக்கு அஞ்சாம் அதிபதி சந்திரன், அவரு சந்திரன் இருக்கக்கூடியது வந்து தனுசுல இருக்காரு, குரு வந்து விருட்சத்துல இருக்கிறார். அப்ப குரு அந்த லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி சந்திரத்தை தன்னோட பயணத்துல முதல்ல தொடுவார் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ பிறந்த கால ஜாதகத்துல குருக்கு குருவுடைய பயணத்துல முதல்ல சந்திரனை தொடுற மாதிரி, அதாவது ஐந்தாம் அதிபதியை தொடுற மாதிரி இருக்கிற ஜாதகங்கள் கண்டிப்பாக குழந்தை பிறந்தவனே திருமணம் ஆனவனே அப்படி ரெண்டு கட்ட வளர்ச்சியே கிடைக்குது. ஸோ அப்போ பிறந்த கால குரு பிறந்த கால ராசி இருக்கக்கூடிய அஞ்சாம் அதிபதியை தொடுற மாதிரி இருக்கக்கூடிய அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. ரூல் நம்பர் ஒண்ணு. ரெண்டாவது ரூல், பிறந்த காலத்துக்குரிய ஏழாம் அதிபதி எந்த ரூபத்திலேயாவது ஒன்பது பதினொன்னோட தொடர்பு இருந்தா அந்த ஜாதகம் திருமணத்துக்கு மிகச்சிறந்த உயரத்தை அடையும். இது ரெண்டாவது விஷயம். உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கிறோம். பிறந்த காலத்துல இருக்கக்கூடியது ஒரு மறுபடியும் எடுத்து அதே மீன் நடக்கணும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஒன்பதுல இருந்தாலோ, அதாவது விருட்சத்துல இருந்தாலோ, மகரத்துல இருந்தாலோ அவங்களுக்கும் பொருளாதார உயர்வு மிகப்பெரிய லெவல்ல கிடைக்குது.
இது ரெண்டாவது. மூணாவது, தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ஜாதகங்கள் அனைத்துமே திருமணத்திற்கு பின்னால ஒரு உயரத்தை அடைகிறார்கள். இந்த மூணு விதியில இந்த மூணு விதியில ஒரு விதி இருந்தாலும் கூட அவர் திருமணத்திற்கு முன் திருமணத்துக்கு பின் ரெண்டா பிரிச்சோம்னா திருமணத்திற்கு முன் இருக்கக்கூடிய அளவுல இருந்து அவர் உயரத்துக்கு வராருங்கள எந்த மாற்று கருத்தும் வராது. இதெல்லாம் நம்முடைய ஆய்வுல ஸ்டாம்பா இருக்கக்கூடிய விஷயம். நீங்க இதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம் வரும். எப்பயாவது ஏழு ஒன்பது கனெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கிடுவோம், இல்லை ஏழு பதினொன்று கனெக்ஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். திருமணமாகி அந்த ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பின்னால் அவங்களுடைய குடும்ப வளர்ச்சி பொருளாதாரத்துல உயரத்துக்கு போயிடும். இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பொருளாதாரத்தை அதிகமா தரக்கூடிய கிரக அமைப்பு குடும்பத்துக்குள்ள கசப்பையும் கொடுக்கும். அதனால அந்த இடத்துல கசப்பை மறக்கிறதுக்கு இல்லை கசப்புல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம மனசு நிறைய பக்தி மார்க்கத்துல செலுத்துறது நல்லது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம்னு நம்ம சொல்றோம். அதே பாதகமா இருந்ததுன்னா அந்த கசப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா பொருளாதாரத்துல உயர்வை கொடுக்குமானா நூறு சதமான உயர்வை கொடுக்கும். அப்ப மூணு விதியை நம்ம இங்க பார்த்துருக்கோம். பிறந்த கால ஜாதக கிரகத்துல இருக்கக்கூடிய குரு தனது பயணத்துல முதல்ல ஐந்தாம் அதிபதி தொடக்கூடியவங்களுக்கு ஒரு யோகம், திருமணத்துக்கும் பின்னாலையும் குழந்தை பிறந்ததற்கு பின்னாலையும். ரெண்டாவது ரூல், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒண்ணு ஒன்பது அல்லது பதினொன்னோட தொடர்புல இருந்தா, சேர்ந்திருந்தாலோ பார்வை இருந்தாலோ இருந்திருந்தாலோ அவங்களுக்கும் திருமணத்துக்கு பின் ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்குது. இது ரெண்டாவது விதி. மூணாவது விதி, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் திருமணத்திற்கு பின் பொருளாதார ரீதியான மிகச்சிறந்த உயரத்தை அடைகிறார்கள். இந்த மூணு விதியில ரெண்டு விதி இருந்துன்னு வச்சுக்கோங்க. திருமணத்திற்கு முன்னால் அவர் இருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் திருமணத்துக்கு பின் அந்த லைஃப் ஸ்டைலுக்கும் வேறையா இருக்கும், வேற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பார். ஸோ அவங்கள நம்ம க்ளோஸை கவனிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த யோகத்தை அவருடைய லைஃப்ல எந்த அளவுக்கு அவங்க பார்ட்னரோட சந்தோஷமா இருக்காரோ அந்த அளவுக்கு அதை கொண்டாடுறாரு. பொருளாதார வருமானம் உறுதியா வரும். அதை எப்படி கொண்டாடுறாங்கன்னா லைஃப் பார்ட்னருடைய அமைப்புக்கு தகுந்த மாதிரி கொண்டாடுறாங்க. அப்ப இந்த கிரக அமைப்பு இருந்தா போதுமா அப்படின்னா, இந்த கிரக அமைப்பு இருந்துட்டாலே திருமண காலத்துல அந்த கோச்சாரம் தசாபத்தி அனுமதிக்குது. அதான் அதோட சிறப்பு. இந்த கிரகம் நான் சொன்ன மாதிரி ஐந்து ஏழு தொடர்பு, இல்லை ஏழு ஒன்பது தொடர்புகள், இல்லை ஏழு பதினொரு தொடர்புகள்லாம் இருந்துச்சு அப்படின்னாலே திருமணத்திற்கு பின் அவங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை உயர்ற மாதிரியான தசாபத்தி கோச்சாரமா தான் வருது. அப்பதான் அவங்க திருமணமே பண்றாங்க. அப்ப யோகம் வரும்போது தான் திருமணத்தை பண்றாங்கன்னு மறக்க முடியாத ஒரு அற்புதமான உண்மையா இருக்கு. இந்த விதிகளை இங்க ஆய்வு செஞ்சு பாருங்க, மிகச்சிறப்பாக வரும். அதே நேரத்துல இன்னொரு இதுல இருக்க விஷயத்தை பாருங்க. இந்த மூணு விதிகளோட கூட ராகு இருந்துச்சுன்னா அந்த பொருளாதாரத்தை உயர்வடையும் போது, திருமணத்திற்கு பின் அந்த பொருளாதாரம் உயர்வடையும் போது அதுக்கு சமமான காயமும் தருது. இப்படி ஒரு உதாரணம் எடுத்துக்கிறோம். ஒரு ரிஷப லக்னம் எடுத்துக்கிறோம்.
ஏழாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதுல இருக்கிறார், கூடவே சனி இருக்கிறார். பொதுவாக செவ்வாய் சனி சேர்க்க நல்லதில்லை அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது பெண்கள் ஜாதகத்துல கட்டாயம் இருக்கக்கூடாதுங்கிற விஷயம். ஆனா ரிஷப லக்கணத்துக்கு ஏழு கூடிய அந்த செவ்வாய் ஒன்பதுல பலமா ஒரு சனி கூட சேர்ந்திருக்கார். இப்ப யோகம்னு எடுக்கிறதா அவயோகம்னு எடுக்கிறதா திருமணத்துக்கு நல்லா இருப்பாங்கன்னு எடுக்கிறதா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் கண்டு. ஆனா இந்த விதி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதே ஒன்பதாம் இட தொடர்பு கொள்றது அந்த ஒரு வார்த்தை பொருளாதாரத்துக்கும் மிகச்சிறந்த உயர்த்தை அடைகிறார்கள். தனிப்பட்ட உறவுல காயங்கள் இருக்கிறதுனா இருக்கிறது. நமக்கு மாதிரி பொருளாதார வாழ்க்கையில இருந்து எந்த விதமான தாழ்வையும் தருவதில்லை. அப்ப ரெண்டு பகை கிரகம் ஆயிடுச்சே அப்படின்னா அந்த அளவுக்கு அது கடினமான வேலையை வாங்கும். சுப கிரகங்கள் சொகுசா உட்கார வைக்குது, பாவ கிரகங்கள் கடினமே வேலை வாங்குது. இந்த வித்தியாசத்தை நீங்க உணர்ந்துகிட்டா போதும். எந்த ஒரு கிரகமும் தனிப்பட்ட முறையில நல்ல கிரகம் இல்லை, தனிப்பட்டதுல கெட்ட கிரகம் இல்லை. நின்ற ஆதிபத்தியத்தை பொறுத்து அவருக்கு நல்லது தீது செய்கிறார். அப்ப இந்த ஏழாம் அதிபதி ஒன்பதுல இருக்கும்போது சுபகிரகமா இருந்தா நீங்க ஒரு யோகத்தை சுகமா அனுபவிக்கிறீங்க, கிடைக்கிற வழி ஈஸியா இருக்கு. அதே ஏழாம் அதிபதி ஒன்பதுல போய் ஒரு பாவகிரகமா பகை கிரகத்தோட சேர்ந்து இருந்துச்சுன்னா அதை கசப்போட வலியோட அனுபவிக்கிறீங்க. ஆனா அந்த யோகம் கிடைக்குது, கிடைக்காம போறதில்லை. இப்படித்தான் நம்ம ஒரு விஷயத்தை ஆய்வு பண்றோம். நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்றோம்னா ஒரு விதியை எடுத்து அந்த விதி இப்படியெல்லாம் மாறுபட்ட கோணங்கள்ல இருக்கும் அப்படின்னு ஒரு பன்முக நோக்கத்தோட ஆய்வு செஞ்சு எளிமையாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரோம். இதெல்லாம் எடுத்து போட்டு சொன்னா அப்படியே லட்டு மாதிரி கரெக்டாக மேட்ச் ஆகி வரக்கூடிய விதிகளா இருக்கும். இதுல என்ன தோஷங்கள் இருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பா கொடுக்கும், அதுல இருந்து மாற்று கருத்தும் கிடையாது. தோஷம் ஒரு பக்கத்துல காயத்தை கொடுத்தாலும் இந்த பொருளாதார யோகம் பொருளாதாரத்தை கொடுத்து விட்டாரு. அதனால இதுல எந்த மாற்றமும் இல்லாமல் அனுபவிச்சு பாருங்க, மிகச் சரியா இருக்கும். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிறதுக்காக நம்ம ஒரு ஆயுதரமான விதிகளை பல ஜாதகங்களை பல்விதமான கோணங்களை ஆய்வு பண்ணி எளிமையா இருக்கிற விதிகளை எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றேன். ஸோ நம்ம gkastro சார்பா ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்புகள் ஆன்லைன் நடக்க காத்திருக்குது. படிக்க விருப்பம் இருக்கும் கீழே நம்பர்ல பதிவு செய்து சேர்ந்துக்கலாம். அதே நேரத்தில் gkastro சார்பாக சிறப்பு வகுப்புகளாக ஆகஸ்ட் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த ரெண்டு தேதிகளில் வர்க்க சக்கரத்தில் கூடிய மூணே மூணு வர்க்க டிவிஷன் சார்ட் மட்டும், நவாம்சம், தசாம்சம், திரைக்காணம், இந்த மூணை மட்டும் ராசி கட்டத்தோட பொறுத்து எப்படி நம்ம வர்க்க சக்கரத்தை பலனா எளிமையாக கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான மேல்நிலை வகுப்பும் நேரடி வகுப்பாக சென்னையில் நடக்க காத்திருக்கு. கீழே நம்பர் தொடர்பு கொண்டு விவரம் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் ஜோதிடம் பயிற்சி எண்ணங்களை நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். மீண்டும் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கிட்டு அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் அனைத்தும் கிடைக்கட்டும் இந்த பிரபஞ்சத்தில் வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.